வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். REVATHI நட்சத்திரக்காரர்களுக்கு REVATHI நட்சத்திரம் மீன ராசியில் வருகிறது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரக சஞ்சாரம், சந்திரன் மூமெண்ட் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சந்திரனின் நிலைப்பாடு, கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் சந்திரனின் நிலைப்பாடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த அட்டவணை தயார் செய்துள்ளேன். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் REVATHI நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று மாலையிலிருந்து பன்னிரெண்டு மாலை வரைக்கும், பிறகு பதினாலு, பதினாறு, பதினெட்டு மாலையிலிருந்து பத்தொன்பது வரைக்கும், இருபது மாலையிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும், பிறகு இருபத்தி ரெண்டு மாலை தொடங்கி இருபத்தி நாலு மாலை வரைக்கும், இருபத்தைந்து மாலையிலிருந்து இருபத்தாறு மாலை வரைக்கும், பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தொன்று ஆகிய தேதிகளை பயன்படுத்தி நீங்கள் காரியமாற்ற உங்களுக்கு நல்ல சுகபோகங்கள், வெற்றிகள், லாப பண வரவுகள், அதிர்ஷ்ட வகை தனவரவுகள், குடும்ப குழந்தைகளின் அதிர்ஷ்டங்கள் மற்றும் உறவினர் நண்பர்களால் ஒத்துழைப்பு, அரசு அரசியல் பதவிகளில் இருப்பவர்கள், அரசு சார்ந்த அதிகார உதவிகள் இப்படியெல்லாம் கிடைக்கக்கூடும். படிக்கும் மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறப்புற முடியும் மற்றும் ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நான் அட்டவணைப்படுத்தியுள்ள தேதிகளில் காரியங்களை ஆற்ற சிறந்த தருணங்களாகவும் வெற்றிகள் குவிக்க முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே REVATHI மீனராசி அன்பர்களுக்கு மேற்கூறிய தேதிகளை ஜனவரி மாதத்தில் அடிக்கடி கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியங்களை ஆற்ற உங்களுக்கு நல்ல லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குடு குழந்தைகளால் மகிழ்ச்சிகள், அதிர்ஷ்டங்கள் பெருகும், சுகபோகங்கள் கிட்டும். மேலும் அநேக நன்மைகள் பயக்கும் விதத்தில் பணி செய்யும் இடத்திலும் தொழில், வியாபாரம் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் நல்ல வேலை வாய்ப்பு கிட்டும், பதவி உயர்வு கிடைக்கும், வியாபார லாபங்கள் கிட்டும். பிறரும் உங்களை அனுசரித்து செல்வதால் காரிய ஜெயம் உண்டாகும். மேலும் இதனால் நண்பர்கள், உறவினர்களிடையே கௌரவ சமூக அந்தஸ்து உயரும், அரசு வகை உதவிகள் கிட்டும். கேளிக்கை விருந்து நண்பர்களுடன் சேர்ந்து, குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து உல்லாசமாக காலம் கழித்தல் மற்றும் தெய்வ சன்னிதானங்களுக்கு இறையருள் தேடி சென்று வருதல் மற்றும் படிக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் இந்த தேதிகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தேதிகளை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் REVATHI மீனராசி அன்பர்கள் நல்ல முன்னேற்றம் வருகிற ஜனவரி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காண முடியும். லாபங்கள் ஈட்ட முடியும், வெற்றிகளை குவிக்க முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே இந்த காணொலியை ஜனவரி மாதத்தில் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று மேற்கூறிய தேதிகளை நன்றாக உபயோகப்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.